சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். ராகு கேதுக்கள் என்று சொன்னால் அது 4ஆம் இடத்துல ராகும் கேது பகவான் 10ஆம் இடத்துல இருந்தார். இது வரைக்கும் பேடு பேடு திங்கிங்கோடு தான் நான் வாழ்ந்துட்டேன், யாரும் எனக்கு நல்லது செய்யலை, யாரும் நம்மளுக்கு நான் சொல்லுவாங்களா துன்பத்தை தருகின்ற அமைப்புகள் மட்டுமே தந்து கொண்டிருக்கிறாங்க, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு, இது வேலை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனி வெற்றி வாய்ப்பு தருகின்ற அமைப்புகள் உருவாகும். திடீர்னு வேலை வாய்ப்பு, புதிய கவர்மெண்ட் ஜாப்பு, புதிய டெம்பரவரி ஜாப்பு, கவர்மெண்ட் கம்பெனிக்கு போகிறது, தனியார் கம்பெனிக்கு போகிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் டக்கு டக்கு டக்குன்னு வேலையே விட்டுட்டேன், வேலையில் ஏதோ பஞ்சாயத்து ஆயிடுச்சு சாமி என்னை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் திருப்பி வேலை கூப்பிட்றதுக்கான மாதம் என்று சொன்னாலும் இந்த மாதம் கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட்டே பண்ணிவிடுவாங்க. வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அதனால் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் தலைகீழாக இருந்து வந்த வாழ்க்கை இப்போ தலைகீழாக பிரட்டி போடப்போகுது. ஏன்னா வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு நன்மை செய்தே தீரணும். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த வக்கரகதி காலத்தில் நன்மை தருகின்ற அமைப்பை ஏற்படுத்தே தருவார். அதனால தான் வக்கரம் சாதாரணமாக அதிசாரம் சாரம் எல்லாமே போகிறது இறைவன் பகுத்தளித்து ஒவ்வொரு பாகத்தையுமா பிரித்து கொடுத்துறான். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு பங்காக. ஏன்னா ஒரே சாரம் வாங்கியிருந்தால் அது பிரச்சனை கொடுக்குன்னா அனைவரும் வாழ வேண்டும் என்று இறைவன் முடிவு பண்ணதால் தான் ஒரு நட்சத்திர கோப்பில் ஒரு கட்டத்தில் 3 நட்சத்திரத்தை பங்களித்து வச்சுருக்கான். 3 நட்சத்திரத்தை ஒரே கட்டத்தில் அமைச்சு அப்போது ஏதோ நம்மளை முடிஞ்ச வரைக்கும் வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைக்கணும். அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நாட்களில் இது வரைக்கும் தலைகீழாக இருந்து வந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு 6 மாத காலங்கள் சரியில்லாமல் போனதெல்லாம் இந்த ஒரு மாதத்தில் சரி பண்ணிவிடுவாங்க. இந்த உடல் அமைப்பில் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும் ஐயா. அதில் மட்டும் கவனத்தை எடுத்து கழிவு பாதை, தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வது, மது சார்ந்த விஷயத்தில் தள்ளுபடி பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த மது இந்த மாதிரி, ஏன்னா சனி பகவானுடைய தன்மை அங்கே இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. 4ஆம் இடத்துல ராகு என்பது சுகஸ்தானத்தை அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் தான் இருக்கணும், விடுங்க, தூக்கி போடுங்க, எனக்கு வேணாம், இந்த சுகமே வேணாம் அப்படின்ற ஒரு சங்கடத்தை எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். மன சஞ்சலம் என்பது அந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் கிடைக்கும். 10ஆம் இட கேது இருக்கிறதால நாம் வீட்டு வேலையோ வீடு சார்ந்த விஷயங்களோ ஆன்மீக பயணங்களோ தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் வருமானம் தருகின்ற காலமாக அமையப் போகின்றது. நிறைய பேருக்கு இந்த வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவோம். இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்த நாள்லேருந்து நம்ம ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு போனது சரியான முடிவு எடுக்க முடியல, கோபதாபம் என்பது இருக்குது, உடலில் ஏதோ பிணி இருந்தார் போல் ஒரு சூழ்நிலை, சொல்லுகின்ற வார்த்தையில் கோபதாபத்தை காட்டுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எப்பவுமே தொடர்ந்து கொண்டது. இதிலிருந்து நம்மளால் விடுபட முடியலையா? விடுபடலாம். இந்த மாதம் இந்த சூரிய பகவான் 2ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனுடைய பார்வை முழுவதும் 8ஆம் இடத்துல பதிஞ்சு கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கடனுக்காக ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள், கடனால் பாதிக்கப்பட்ட மனசு முதல்ல அதெல்லாம் சரி பண்ணிடும். உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் என்று போல் திடீர் வருமானம் வந்து கொண்டிருக்கும். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா வருமானம் எங்கேருந்தோ வருது. இந்த கொடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்கெல்லாம் கொடுத்துட்டு மாட்டின்னு முழிக்கிற ஐயா, என்னவோ தெரியல, ஏடா கூடமாக அவங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன், திருப்பி வாங்குவேனா வாங்க மாட்டேனா தெரியல அப்படின்ற மாதிரி எண்ணம் படைத்தவர்களுக்கு இந்த முறை குடுக்கல் வாங்கல்ல ஒரு நல்ல அமைப்புகள் காட்டப்போகுது. வருமானம் ரெட்டிப்பாக வருகின்ற காலமாக அமையும். அந்த புதன் பகவான் மார்கழி 10 தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்த பிறகு வருமானம் ரெட்டிப்பாகும். ஐயா விருச்சிகராசிக்காரங்க திடீர் திடீர்னு வருமானம் வர்றதுக்கான மாதம் என்று சொன்னால் இந்த 4 கிரகங்கள், சுக்கிர பகவான் 7ஆம் தேதி வந்துடுவார், புதன் பகவான் 7ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு, நம்ம ராசியிலேருந்து 8 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ குருவோட பார்வை வாங்கும் போது அதன் மூலையும் லாபம் தருகின்ற அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. நம்மளுக்கு 8ஆம் அதிபதி புதன் தான், அவரே தான் 11ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி குரு தான், அவர் 8ல் தான் இருக்கு. மாறி பரிவர்த்தனை யோகம் ஆட்சிக்கு இணையான அமைப்பை கொடுத்து வருமானம் இரட்டிப்பு பெறும். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் திடீர் திடீர்னு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். சொந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல லாபத்தை தருகின்ற அமைப்புகள் ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தும். முக்கியமாக 2 என்பது கல்வி சார்ந்த விஷயம் என்று சொல்கிறார்கள். தொழில் 2, நம்மளுக்கு 4 பாகத்திலிருந்து வேலை வாய்ப்புகளை தொடர்ச்சியாக கொடுக்கறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுகின்ற காலத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் 2 விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த 9ஆம் இடம் தனுசு என்பது ஆன்மீக பயணங்களை கொடுக்கறது, ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையை கொடுக்கறது. முருகருடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடை மேற்கொள்றதுக்கான காலம் என்று கூட சொல்வேன். புதன் என்று சொன்னாலே அது மகாவிஷ்ணு குறிக்கும், சூரியன் என்று சொன்னாலே அது சிவபெருமானை குறிக்கும், முருகப்பெருமானை குறிக்கும். செவ்வாய் என்று சொன்னாலே முருகப்பெருமான், சுக்கிரன் என்று சொன்னாலே அது மகாலட்சுமியை குறிக்கும். அந்த லக்ஷ்மி வழிபாடை செய்வதற்கான காலமாகும். இல்லறத்தில் நம்மளால் இருக்க முடியல சொந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும், சொந்த ஊர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமணத்தை பற்றி பேசாதவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணத்தை பற்றி பேசுறதுக்கான ஜாக்பாட் காலம் என்று கூட சொல்லுவோம். திடீர்னு பார்த்தா திருமணம் பேச்சுவார்த்தையை முடிஞ்சிட்ருக்கும், பேசி அதெல்லாம் முடிவு கொண்டு வந்துட்டுருப்பாங்க. வானான்னு சொன்னவங்க கூட தலையாட்டுவாங்க, பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். அன்பு காதல் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பங்க உள்ளங்கள்லாம் இனி விருச்சிகம் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய தன்மையும் கல்வியில் வெற்றி பெற்று பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த மார்கழி மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நடைபெறத்துக்கான அமைப்புகள். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். ராகு கேதுக்கள் என்று சொன்னால் அது 4ஆம் இடத்துல ராகும் கேது பகவான் 10ஆம் இடத்துல இருந்தார். இது வரைக்கும் பேடு பேடு திங்கிங்கோடு தான் நான் வாழ்ந்துட்டேன், யாரும் எனக்கு நல்லது செய்யலை, யாரும் நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்களா துன்பத்தை தருகின்ற அமைப்புகள் மட்டுமே தந்து கொண்டிருக்கிறாங்க, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு, இது வேலை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனி வெற்றி வாய்ப்பு தருகின்ற அமைப்புகள் உருவாகும். திடீர்னு வேலை வாய்ப்பு, புதிய கவர்மெண்ட் ஜாப்பு, புதிய டெம்பரவரி ஜாப்பு, கவர்மெண்ட் கம்பெனிக்கு போகிறது, தனியார் கம்பெனிக்கு போகிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் டக்கு டக்குன்னு வேலையே விட்டுட்டேன், வேலையில் ஏதோ பஞ்சாயத்து ஆயிடுச்சு சாமி என்னை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் திருப்பி வேலையை கூப்பிட்றதுக்கான மாதம் என்று சொன்னாலும் இந்த மாதம் கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட்டே போயிடுவாங்க. வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும்.
அதனால் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் தலைகீழாக இருந்து வந்த வாழ்க்கை இப்போ தலைகீழாக புரட்டி போடப்படும். ஏன்னா வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு நன்மை செய்தே தீரணும். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த வக்கரகதி காலத்தில் நன்மை தருகின்ற அமைப்பை ஏற்படுத்தே தருவார். அதனால தான் வக்கரம் சாதாரணமாக அதிசாரம் சாரம் எல்லாமே போகிறத இறைவன் பகுத்தளித்து ஒவ்வொரு பாகத்தையுமா பிரித்து கொடுத்துறான். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு பங்காக. ஏன்னா ஒரே சாரம் வாங்கியிருந்தால் அது பிரச்சனை கொடுக்குன்னா அனைவரும் வாழ வேண்டும் என்று இறைவன் முடிவு பண்ணதால் தான் ஒரு நட்சத்திர கோப்பில் ஒரு கட்டத்தில் 3 நட்சத்திரத்தை பங்களித்து வச்சுருக்கான். 3 நட்சத்திரத்தை ஒரே கட்டத்தில் அமைச்சு. அப்போது ஏதோ நம்மளை முடிஞ்ச வரைக்கும் வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைக்கணும் அவங்களுக்கு. அந்த குறிப்பிட்ட நாட்களில் இது வரைக்கும் தலைகீழாக இருந்து வந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு 6 மாத காலங்கள் சரியில்லாமல் போனதெல்லாம் இந்த ஒரு மாதத்தில் சரி பண்ணிவிடுவாங்க. இந்த உடல் அமைப்பில் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும் ஐயா. அதில் மட்டும் கவனத்தை எடுத்து இந்த கழிவு பாதை, தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வது, மது சார்ந்த விஷயத்தில் தள்ளுபடி பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த மது இந்த மாதிரி, ஏன்னா சனி பகவானுடைய தன்மை அங்கே இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. 4ஆம் இடத்துல ராகு என்பது சுகஸ்தானத்தை அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் தான் இருக்கணும், விடுங்க, தூக்கி போடுங்க, எனக்கு வேணாம், இந்த சுகமே வேணாம் அப்படின்ற ஒரு சங்கடத்தை எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். மன சஞ்சலம் என்பது அந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் கிடைக்கும். 10ஆம் இட கேது இருக்கிறதால நாம் வீட்டு வேலையோ வீடு சார்ந்த விஷயங்களோ ஆன்மீக பயணங்களோ தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் தொடர்ச்சியாக இருக்க போகிறீங்க. அதனால் மைண்டு டிஸ்டர்ப்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. இந்த முறை விருச்சகம் இந்த மார்கழி மாதம் 10 தேதிக்கு அப்புறம் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொன்னால் போல் நம்ம வாழ்க்கையில் நிறைய நலிவடைஞ்சு போனவங்க எல்லாம் இனி வெற்றி பெற்று வாழத்துக்கான காலத்தை ஏற்படுத்தி தருவார். ஒன்று தான் பின்னல் பண்ணிக்கணும். இப்போ சொந்த ஊருக்கும் போவீங்க, வேலையை செய்வீங்க, அங்கே ஒரு கூடுதல் வருமானத்தையும் தருகின்ற அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் ஏற்றி தரும். பயப்படணும் அவசியம் இல்லை. மார்கழி உங்களுக்கு மகத்தான மாதமாகும், செல்வத்தை வாரி வழங்குற மாதமாகவும் இருக்கும். இந்த கழிவு பாதையில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. வயிற்று பகுதி, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிறுநீரகத்தில் பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்கும், லைட்டாக கொடுக்கும், கொடுத்து தான் நிவர்த்தி பண்ணும். அதனால் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை பெறுகின்ற அமைப்பாக இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அனுகூலம் அனுகூலம் அனுகூலமே. அதாவது எப்படி சொல்கிறதுனா, வெற்றி வாய்ப்புகள் தருகின்ற மாதம் என்று சொன்னால் அது இந்த மார்கழி மாதம் வெற்றியினை தருகின்ற மாதமாக அமையப்பெற்று அந்த அண்ணாமலையாரும் தரிசனம் பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் வெளியிடும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.